காவிரி ஆறானது பாய்ந்து வளம் பொருந்திய நாடாக விளங்கக்கூடியது தான் திருவையாறு. இந்த திருவையாறின் காவிரி கரையோரமும் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயில் தான் அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலை நாம் கிட்டத்தட்ட 3-4 திருக்கோயிலாகவே பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐயாரப்பருடைய திருக்கோயில் தனியாகவும், தென் கைலாயம் தனியாகவும், வட கைலாயம் தனியாகவும், ராமேஸ்வர சுவாமியோடைய திருக்கோயில் தனியாகவும் நம்ம பிரிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த திருக்கோயிலானது தென் கைலாயம், அதாவது பஞ்சவன் மாதேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாம் ராஜேந்திரன் இருக்கார் இல்லையா, கிபி 1014 1042 வரை ஆண்டவர். இவருடைய பட்டத்தரசி தான் பஞ்சவன் மாதேவி. இவங்களால் புதுப்பிக்கப்பட்டது தான் இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் பஞ்சநதி வாணர் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இந்த திருக்கோயிலுக்குள்ளார நாம் போகலாம். இந்த திருக்கோயில் மட்டும் இல்லாமல் வடகைலாயமும் சமீபத்தில் தான் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா வண்ணமயமான ஓவியங்கள் எல்லாமே சமீபத்தில் வரையப்பட்டது. இந்த திருக்கோயிலில் 15வது நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள் மேலே உத்தரத்தில் இருந்திருக்கு. இப்போ அந்த திருக்கோயிலில் அந்த ஓவியங்களுக்கு மாற்றாக வண்ணமிகு ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோனையே பலிபீடம், அதுக்கடுத்து தான் நந்தி. நம்ம நேராக அதுக்கடுத்து உள்ளே போய் இறைவனை தரிசிக்கலாம் அப்படின்னு போகும்போது நம்மளுடைய வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பருடைய சன்னதி இருக்குது. இறைவன் அஞ்சலை உடையார் உடனாகிய தென் கைலாயமுடையார் நம்ம தரிசிக்கிறதுக்கு இப்போ உள்ளார வந்துட்டோம். மேலே பார்த்தோம் அப்படின்னாலே அம்மையப்பருடைய சின்ன சிற்பமானது இருக்குது. கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய இறைவனை பார்த்தீங்க அப்படின்னா முன்பு பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களுடைய காலத்தில் வைக்கப்பட்ட பழமையான நந்தியானது இருக்குது. இந்த நந்திக்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அம்மையப்பர் தனியாகவே காட்சி கொடுக்குறாங்க. வேறு ஏதாவது திருக்கோயிலில் இது போன்று சிவலிங்கம் பின்னே வந்து அம்மையப்பர் இருக்கிறது போல் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும். சன்னதியிலிருந்து இரண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா வலது இடது ரெண்டு புறமுமே மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் பெரிய துவார பாலகர்கள் இருக்காங்க. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய துவார பாலகருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை போலவே இந்த இடத்துல இருக்கக்கூடிய வலதுபுறம் இருக்கக்கூடிய துவார பாலகரை பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய காலில் யானையை விழுங்கக்கூடிய ஒரு பாம்பை காலால் மிதிச்சது போன்று இருக்காரு. தென்கைலாயமுடையார் சன்னதியின் முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரியா வலதுபுறம் அப்பரடிகளுடைய திருவுருவமானது இருக்கு. இந்த இடத்துல ஏன் அப்பருடைய திருவுருவமானது இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமயம் வடக்கில் இருக்கக்கூடிய கைலாய மலையை நோக்கி அப்பரடிகள் நடந்தே பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போக போக கை கால்கள் மூட்டுன்னு எல்லாம் தேய தேய அவர் இருந்தாலும் உருண்டு பிறண்டு அந்த கைலை மலையை நோக்கி எம்பெருமானை பார்த்தே தீருவன்ற நோக்கத்தோட போயிட்டு இருக்காரு. இடையே சிவபெருமான் மற்றொரு வடிவத்தில் தோன்றி இங்கே இருக்கக்கூடிய மானசரோவர் குளத்தில் நீங்கள் மூழ்குங்க, திருவையாறில் இருக்கக்கூடிய அப்பர் குட்டை, அதாவது அது உப்பு குட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நீங்கள் எழுந்திருப்பீங்க, அங்கே உங்களுக்கு காட்சியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவர் சொன்னது போலவே அந்த மானசரோவர் குளத்தில் மூழ்கி திருவையாறில் அப்பரானவர் எழுந்திருக்கிறாரு. அவருக்கு தென் கைலாய காட்சியானது இங்கே கிடைக்கிது. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலில் adi ammavasai, ஒவ்வொரு ஆடி அமாவாசைக்கும் இந்த அப்பரடிகளுக்கு கைலை மலையில் காட்சி கொடுத்த நிகழ்வானது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு.
மற்ற பல திருக்கோயில்களை நீங்கள் பார்க்கலாம். இறைவனானவர் கிழக்கு நோக்கி இருப்பார், இல்லைனா சில கோயில்களில் மேற்கு நோக்கி இருப்பார். ஆனால் இந்த திருக்கோயிலில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு மூலையை நோக்கின மாதிரி இந்த திருக்கோயிலானது இருக்கும். அப்பரடிகளுடைய இந்த சிறப்பால் அவருக்கு ஒரு புகழ்பெற்ற பேரானது கிடைச்சது. குளிச்செழுந்த நாயனார், அதாவது குளிச்சு எழுந்து இறைவனை தரிசித்த நாயனார் அப்படின்னு திருப்புகலூர் கல்வெட்டு அப்பரடிகளை குறிப்பிடுது. அப்பரடிகள் சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதையானது வருது. இந்த பாதையில் நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா 44 தூண்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தூண்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய தூண்களாக இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கதை காட்சியானது சின்ன சின்ன சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன் வடக்கே இருக்கக்கூடிய நுளம்ப நாட்டின் தலைநகராக விளங்கக்கூடிய ஹேமாவதியில் ஜெயிச்சு அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட வெற்றி சின்னங்கள் தான். இந்த தூண்களெல்லாம் கொண்டு தான் அவருடைய பட்டத்து அரசியான பஞ்சவன் மாதேவியார் இந்த மண்டபத்தை கட்டியிருந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணிலையுமே ஒவ்வொரு சின்ன சின்ன காட்சிகள் இருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நேரில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோயிலுடைய சுற்று பிரகாரத்தில் அதிஷ்டானம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. ஆங்காங்கே பார்த்தீங்க அப்படின்னா பைரவராக இருக்கட்டும், நிற்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கட்டும், அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில சிற்பங்கள் கூட இருக்குது. மேலே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அப்பருக்கு கயிலை காட்சி கிடைச்சது போலவே இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுது அப்பருக்கு கயிலை காட்சி கிடைச்சது போல் நமக்கும் கயிலை காட்சியானது கிடைச்சது அப்படின்ற போன்ற உணர்வை கொடுக்கும். எந்த ஒரு சிவாலயமும் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய இடத்துல தட்சிணாமூர்த்தி இருப்பார். இதே நீங்கள் பின்புபுறம் மேற்கு புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கோத்பவர் இருப்பார். சில இடங்களில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். தெற்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தட்சிணாமூர்த்தி இருப்பது போலவே அதுக்கு நேர் எதிர் திசையான வடக்கு புறம் பிரம்மா போன்ற திருவுருவங்கள் இருக்கும். எந்த திருக்கோயிலையும் 3 திருவுருவங்கள் இருக்குது. ஒரு சில திருவுருவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையால் டேமேஜ் ஆகிருக்கு. அங்கே சிமெண்ட் கொண்டு அவங்க சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா 4 கைகள் கொண்ட ஒரு திருவுருவமானது இருக்குது. ஒரு இடத்துல பைரவருடைய திருவுருவமானது இருக்குது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு இறைவனுடைய திருவுருவம்னு ஏகப்பட்ட இறைவனுடைய திருவுருவ மேனிகள் இந்த திருக்கோயிலை சுற்றியும் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அழகான பூ வேலைப்பாடுகளும் இருக்குது. திருக்கோயிலுக்குள்ளே உள்வ நுழையும் பொழுதே நம்ம பார்த்துருவோம் பலிபடமும் நந்தியும் இருக்கிறது போலவே அவங்க அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலத்துக்கான ஒரு தீர்த்தமும் இருக்குது. கிணறு போன்ற ஒரு அமைப்பும் இருக்குது. இந்த திருக்கோயிலில் ரொம்பவே புகழ்பெற்ற 2 விஷயங்கள் அப்படின்னா அப்பருடைய கயிலை காட்சி, இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அம்மையப்பரா இங்கே சிவபெருமான் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது. இந்த திருக்கோயிலுடைய முன் மண்டபத்தின் மேலே பார்த்தீங்க அப்படின்னா உத்தரத்தில் 15வது நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள் இருந்திருக்கு. அந்த ஓவியங்கள் கால ஓட்டத்தாலேயோ இல்லைனா இயற்கை சீற்றங்களாலேயோ உதிர தொடங்கியிருக்கு. அந்த ஓவியங்கள் இருந்த இடத்துல இப்போ மாறுதலாக புதுமையான ஓவியங்கள் நிறைய வரையப்பட்டிருக்கு. சேவல், கிளி, புறா, அன்னம், மயில், அதுக்கப்புறம் மானு, கானக காட்சிகள்லாம் வரையப்பட்டிருக்கு. அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா நந்தி பகவானாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், சுழலும் சிவலிங்கமாக இருக்கட்டும், அம்மையப்பராக இருக்கட்டும், இந்த தலத்தோடைய தொடர்புடைய appar எப்படி கயிலை காட்சியை பெற்றாரு அப்படிங்கிற ஒரு விளக்கப்படமாக இருக்கட்டும், இவை எல்லாமே வராக வரையப்பட்டிருக்குன்னு.
இப்போ நாம் தரிசித்த இந்த thenkayilai போலவே வடக்கு புறம் வடகயிலை அப்படின்னு மற்றொரு திருக்கோயிலாக இருக்குது. அது உலகமாதீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த திருக்கோயில் பற்றி மற்றொரு பதிவில் பார்க்கலாம். யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.